Hello, praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்திலும் கூட நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம அநேகர் தேவனை பார்த்து கேட்கிறோம், ஆண்டவரே என் விருப்பத்தை ஏன் கேட்க மாட்டீங்க, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, ஏன் நிறைவேற்ற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி. தே- வேதம் தெளிவாய் சொல்கிறது, அவர் தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து. நம் அநேகர் நிறைய டைம்ல தேவனுக்கு பயப்படாமல் இருக்கிறோம். ம்? பயப்படாம சில காரியங்கள் பண்றோம். தேவனுக்கு பயப்பட வேண்டிய பயம் இருக்கணும். அவர் பயங்கரமானவர் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்கும். எனவே பாவம் செய்ய பயப்படணும். மற்றவர்களை வந்து கெட்ட வார்த்தையில பேச பயப்படணும். இப்படி பயந்த ஆண்டவர்களுக்கு வாழும் பொழுது அவர் உங்களுடைய விருப்பத்தின்படி செய்து உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.